மக்களுடைய பிரச்சனையை தீர்க்காவிட்டால் சிங்கள மக்கள் இந்த நாட்டிலே நிம்மதியாக வாழ முடியாது என்றெல்லாம் சொல்லுகிறார். நாங்கள் தீர்த்து வைக்காவிட்டால் தமிழ் இளைஞர்கள் திரும்ப ஆயுதம் ஏந்துவார்கள் என்று சொல்கிறார். பண்டா செல்வா ஒப்பந்தத்தை நாங்கள் சரியாக நிறைவேற்றாத காரணத்தினால்தான் இதெல்லாம் நடந்தது என்று சொல்கிறார். ஆகவே சிங்கள மக்கள் மத்தியிலே ஜனாதிபதி இப்பொழுது மிகவும் துணிச்சலாக முற்போக்கான பல சிந்தனைகளை படிப்படியாக பரப்பி வருகிறார். அதற்கு எதிர்ப்பும் அவ்வளவாக எழும்புவதாக தெரியவில்லை. ஆகையினாலே இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமான விடயத்திலே பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு அரசியலமைப்பு பேரவை ஒன்று உருவாக்கப்பட்டு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிற அதே வேளையிலே மக்களுடைய மனங்களையும் பக்குவப்படுத்துவதற்கான செயற்திட்டங்கள் இடம்பெறுவது தெரிகிறது. நாங்களும் அப்படியாக ஜனாதிபதியும் சிங்கள அரசியல் தலைவர்களும் சிங்கள மக்களுடைய மனதை சரியான திசையிலே கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கிற போது நாங்களும் அதனை குழப்பாத வண்ணமாக செயற்பட வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய சொற்களும் செயற்பாடுகளும் சிங்கள மக்கள் மத்தியிலே சந்தேகத்தை எழுப்பாத வகையிலேயும் அதே வேளையிலே எங்களுடைய குறிக்கோள்கள் அடையக்கூடியதாக எங்களுடைய மக்களிடம் நம்பிக்கையை நாங்கள் பேணுவதாக இருக்கிற வகையிலே நாங்கள் நிதானமாக காரியங்களை கையாள வேண்டும்.
சர்வதேசத்தில் இன்று பார்க்கின்ற பொழுது ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் இலங்கையில் இடம்பெற்றிருந்தன. அதாவது ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இன்று வரைக்கும். ஆனால் இதிலே ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் ஒரு இனப்படுகொலை இல்லை, நடைபெறவில்லை என்று கூறியதாக வெளிநாடுகளிலே உங்களுக்கு எதிரான ஒரு கோஷத்தை கூட தெரிவித்திருந்தார்கள். அதை நாங்கள் நேரடியாக வானொலி தொலைக்காட்சியிலே பார்த்திருந்தோம். ஆக அந்த ஒரு ஐந்து வரையறைகள் கொடுத்திருந்தார்கள். இனப்படுகொலை என்றால் என்ன, இப்படித்தான் ஒரு பகுதியாக அளிக்கப்பட்டிருக்க வேண்டும், கருத்தடை, அதாவது மத திணிப்பு போன்ற விஷயங்களை அங்கு அதில் கொடுத்திருந்தார்கள். ஆக இதிலே ஒரு விஷவாயு அடித்து கொல்லப்பட்டதாக ஒரு சம்பவம் முல்லைத்தீவு பகுதியிலே வன்னியர் மடம் புதுக்குடியிருப்பு போன்ற பகுதியிலே இடம்பெற்றது. ஆஹ் இதனை நீங்கள் இந்த இனப்படுகொலை என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்து செல்கின்ற பொழுது இதில் குறிப்பிட்ட ஒரு அந்த விஷவாயு அடித்த பகுதி காணப்படுகிறது. ஆனால் நீங்கள் அது ஒரு உண்மைத்தன்மையான கருத்து இல்லை என்று அங்கு கூறியதாக சொல்லப்படுகிறது.
தான் தான் முதலிலேயே இலங்கை பாராளுமன்றத்திலே இனப்படுகொலை நடந்தது என்று பேசுகிறார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இரண்டு தடவைகள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கேன். அந்த ஒரு பதிவு இருக்கிறது. அதனாலே நான் இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்னதாக எவரும் சொல்ல முடியாது. அது தேர்தல் காலத்திலே அல்லது தமிழிலே வடமாகாண சபையிலே பேசுகிற பேச்சல்ல, தேர்தலுக்கு முன்னமே சிங்கள பாராளுமன்றத்திலேயே பேசுகிற பேச்சுக்கள். ஆகையினாலே அது பொய்யான ஒரு பரப்புரை. ஆஹ் ஆனால் அதே வேளையிலே இனப்படுகொலை என்று நாங்கள் சாதாரணமாக சமூகவியல் அரசியலிலே சொல்லுகிற விடயம் ஒன்று, நீதிமன்றத்திலே நிரூபிக்கிற இனப்படுகொலை என்பது வித்தியாசமானது.
நான் சொல்லுகிற விடயம், நீதிமன்றத்திலே நிரூபிக்கக்கூடிய விதமான இனப்படுகொலை என்று நாங்கள் சொல்வதாக இருந்தால் அதற்கான ஆதாரங்களை நாங்கள் முதலிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் சொன்ன விஷவாயு அடித்த விடயம், கருத்தடை விடயங்கள், அப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. இனப்படுகொலை நடந்தது என்பதை சுட்டிக்காட்டுகிற விடயங்கள் அது இந்த விசாரணையின் மூலமாக வெளிவர உண்மையை கண்டுபிடிக்கிற ஒரு பொறிமுறை ஏற்படுத்தப்பட்டு அதற்காக வெளிநாட்டவர்களுடைய அனுசரணையோடு அவர்களுடைய பங்களிப்போடு ஒரு விசாரணை பொறிமுறை ஏற்படுத்தப்படுகிற போது அதிலேதான் என்னென்ன சம்பவங்கள் நடந்தன என்பது ஒரு ஒரு நீதி பொறிமுறையின் மூலமாக நிரூபிக்கப்பட வேண்டும். அது நிரூபிக்கப்படுகிற போதுதான் சரி, இந்த விடயம் இனப்படுகொலைக்கானது, இது இனப்படுகொலை அல்ல அற்றது, இது இனப்படுகொலையானது என்று சொல்லி இனப்படுகொலைக்கான சாட்சியங்களை நிரூபிக்கக்கூடிய வகையிலே நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை செய்வதை விடுத்து வெறுமனே இனப்படுகொலை நடந்தது என்று ஒரு சட்டபூர்வமான விதத்திலே சொல்லுவது பொருத்தமற்றது என்பதுதான் என்னுடைய கருத்து. இனப்படுகொலை நடந்தது நானே சொல்லியிருக்கிறேன். ஆனால் நிரூபிக்கக்கூடிய சட்ட தேவைப்பாடுகளுக்கு அமைய, சர்வதேச சட்ட தேவைப்பாடுகளுக்கு அமைய நிரூபிக்கப்படக்கூடிய விதத்திலே அதனை செய்வதற்கு நாங்கள் இன்னும் கூடுதலாக செயற்பட வேண்டும். அதற்கான ஆதாரங்களை இப்ப வரப்போகிற விசாரணை பொறிமுறையிலே, கலப்பு பொறிமுறையிலே நாங்கள் அதனை கொண்டு வர வேண்டும்.
நீங்கள் இனப்படுகொலை இனப்படுகொலை என்கின்ற பொழுது நீங்கள் அதாவது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னோக்கி பின்னோக்கி பார்க்கின்றீர்களா ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும், அல்லது முள்ளிவாய்க்காலை மட்டும் பார்க்கின்றீர்களா?
சர்வதேச சட்டத்திலே இனப்படுகொலை என்கின்ற வரவிலக்கணம் ஒன்று இருக்கிறது. அது முப்பது வருட காலத்தை ஒரு காலமும் சுட்டி செல்வதில்லை. வடமாகாண சபை தீர்மானத்திலே சொல்லியிருக்கிறார்கள், இங்கதான் முதல் தடவையாக இப்படியான நீண்ட கால இனப்படுகொலை ஒன்று நடந்திருக்கிறது, இதையும் நீங்கள் உங்களுடைய வரவிலக்கணத்திலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் சர்வதேசம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே வடமாகாண சபையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நாங்கள் சொல்லுகிற இனப்படுகொலை இப்பொழுது இனப்படுகொலையாக சர்வதேச சட்டத்திலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பது. ஆகையினாலே இது வந்து இனித்தான் எழ வேண்டிய விடயங்கள். என்னென்ன நடந்தது போரின் இறுதிக்கட்டத்திலே, என்னென்ன நடந்தது, அது இனப்படுகொலைக்கு போதிய சான்றா அல்லது அதற்கு முன்னர் நடந்த பல விடயங்கள். ஏன்னால் இனப்படுகொலை என்ற சர்வதேச குற்றத்துக்கு எண்ணம், அதை நிகழ்த்த வேண்டிய எண்ணம் மிக முக்கியமானது. அப்படி எண்ணம் முக்கியமானது என்றால் யாருடைய எண்ணம்? பண்டாரநாயக்காவுடைய எண்ணம், ஜே ஆர் ஜெயவர்தனுடைய எண்ணம், மஹிந்த ராஜபக்சவுடைய எண்ணம், படிப்படியாக ஒருத்தரிலிருந்து டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டதா, இவற்றது மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா, இவர் அவரோடு அதை டிரான்ஸ்பர் பண்ணாரா என்ற அந்த பொது எண்ண கருத்து ஒன்று இருந்ததா என்ற கேள்வியெல்லாம் இதில் சட்ட பிரச்சனைகள்.
படிப்படியாக அந்த ஆட்சியாளர்,
ஆகையினாலே அதற்குள்ள நாங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது.
அதாவது நீங்கள் வந்து
இதை இதை இது பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒரு நுணுக்கமான சர்வதேச சட்ட விடயத்தை சட்டம் இவ்வாறு கையாள வழிகிட்டு இருக்கிறது தான் பிரச்சனையா இருக்கிறது. இது ஒரு மிக நுணுக்கமான சர்வதேச சட்ட கோட்பாடுகள். ஆகையினாலே அதை சட்ட அறிஞர்கள்ட்ட விட்டுவிட்டு நடந்த சாட்சியங்களை அது அது என்ன என்று அதற்கு பெயர் கொடுக்கிறதை விட்டுட்டு என்ன நடந்தது என்பதை எடுத்து சொல்லுகிற வேலை திட்டத்திலே எங்களுடைய பிரதிநிதிகள் செயற்பட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அதான் அதாவது கூறுவார்கள், அவங்க கூடுதலான அறிக்கைகள் தான் வந்திருக்கின்றன, சான்றிதழாக
அது சான்று அந்த சாட்சியங்கள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும், அதற்கு செயற்பட வேண்டும். அது இனப்படுகொலை சாட்சி என்று சொல்லி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. விஷவாயு அடித்த சாட்சி, கருத்தடை செய்த சாட்சி, அதுக்கு லேபிள் என்ன என்பதை பற்றி நிபுணர்கள் அல்லாதவர்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நடந்தது என்ற அந்த சம்பவத்தை நிரூபிக்கிறதுக்கு சாட்சியங்களை சேகரித்தால் போதும். அது நடந்த சம்பவங்களுக்கு என்ன பெயர் கொடுப்பது என்பது அது சட்டத்துல அதுக்கு இடம் இருக்குது.
இதுவரையில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் காணாமல் போனோர் என்ற விடயத்துக்கு வருகின்ற பொழுது எத்தனை சாட்சியங்கள் கூட்டம் இருக்கிறது?
காணாமல் போனவர்கள் சம்பந்தமான ஏராளமான சாட்சியங்கள் எங்களிடத்தில் இருக்கு.
ஏராளமான வந்து குறிப்பாக ஏன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் பேர் யுத்தத்திலே
அது அது கணக்கு கணக்கு கொடுக்க முடியாதவர்கள் என்று மன்னாராயர்
காணாமல் குறிப்பிட்டிருந்தார்.
சொன்ன கணக்குல இருக்குது. ஆஹ் ஆனால் ஆஹ் கட்டுக்கொண்ட பாலங்கள் நல்லிணக்க ஆணைக்குழுக்கு முன்னாகவும் பரணகம ஆணைக்குழுக்கு முன்பாகவும் கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள் அடிப்படையில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட எண்ணிக்கை இருக்கிறது. அதை விட கூடுதலாகவும் இருக்கிறது. எங்களிடத்தில் நேரடியாக வந்ததும் இருக்கிறது. ஆகையினாலே இது சம்பந்தமாக அந்த அலுவலகம் உருவாக்கப்படுகிற போது குறிப்பான இன்னும் தெளிவான ஆதாரங்கள் சாட்சியங்கள் வெளிவரும் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி. இதுவரை நேரமும் இந்த சமகால அரசியல் தொடர்பாக இதிலே நடைபெற்றதான பல விடயங்கள் தொடர்பாகவும் நீங்கள் இந்த திறப்பியல் இணையதளத்திலிருந்து ஆக்கபூர்வமான கருத்துக்களை வழங்கியமைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் பி சுமந்திரன் அவர்களை நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.